Thank you. I <laughs> இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபத்தோராம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது யாழ் நீதவானே ஆனந்தராஜா அவர்கள் நான் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் புதிதாக ஒன்பது மண்டையோட்டு தொகுதிகள் அழ அகழ்ந்தெடுக்கப்பட்டு மொத்தமாக தொண்ணூறு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் கட்டுக்காவலுக்கு காரப்படுத்தப்பட்டது அத்தோடு பதினொரு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன மொத்தமாக நூற்றி ஒரு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை இந்த இரண்டு புதைகுழியிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது அத்தோடு இந்த ஸ்கேன் பரிசோதனை சம்பந்தமாக இன்னும் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைக்காதனால் திங்கட்கிழமை தான் அந்த ஸ்கேன் பரிசோதனை இப்போது செய்யப்படும் என்பது சொல் பற்றி அறிவிக்கக்கூடியதாக இருக்கும் தொடர்ந்து நாளை ரெண்டாம் கட்டத்தின் இருபத்தி ரெண்டாம் நாள் அகழு பணி நடைபெற இருக்கிறது சான்று பொருட்கள் ஓ இதுவரை மொத்தமாக இந்த அகழும் பணியில் நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றன இல்லை இல்லை இரும்பு துண்டுகள் கற்கள் போன்ற சான்று பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது அடையாளப்படுத்தப்பட்டது குழந்தைகள் என்று சிறுவர்கள் சில அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு எலும்பு தொகுதியில் எலும்பு குவியல்கள் ஒரு பகுதியான ஒரு பையுக்குள் எலும்பு குவியல்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றன இன்னும் அவை முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்படவில்லை இது சம்பந்தமாக இனி இனிவரும் காலங்களில் அறியக்கூடியதாக இருக்கும் இந்த அவர்கள் இது சம்பந்தமாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற செந்து பாத்தி இந்துமயான அங்கத்தவர்களிடம் விசாரணைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் அது சம்பந்தமாக சில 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 கட்டளைகளை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திலும் நகர்த்தல் பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் அவர்களுடைய அறிக்கைகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் போதுதான் அவர்களுடைய புலன் விசாரணை எவ்வாறு செல்கின்றது என்று சம்பந்தமாக கூறக்கூடியதாக இருக்கும் நன்றி சிக்ஸ்டி கேமரா வச்சுருந்தார் பாப்பா அதில் அதில் அணுகல் ஆட்டு இருக்கு வேறு நம்ம அது சம்மந்தமாக ஓ ஆ மேலே பார்க்க முடியக்கூடிய ஓ ஆரம்ப சிந்து பாத்தி இந்து மயான பொறுப்பாக இருக்கின்ற அங்கத்தவர்களிடம் ஏற்கனவே இங்கு சிசிடிவி கம கேமராக்கள் ரெண்டு அது சம்பந்தமாக பொருத்தப்பட்டிருந்தன அந்த அங்கத்தவர்கள் மூவர் அந்த சிசிடிவி கேமராவின் அதன் வெறும் விடயங்களை அதன் ஒளிப்பட இது பொருட்களை பார்க்கறதற்கான அனுமதி அளிக்கப்பட்டது அதை அக்சஸ் பண்ணுறதுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது மூன்று பேரிடம் ஆனால் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய அந்த மூன்று பேருடையது ஒன்று ஒரு ஆளுக்கு மட்டும் அதை அதனை பார்ப்பதற்கான அனுமதி வரையறுக்கப்பட்டிருந்தது அத்தோடு இன்று புதிதாக இரண்டு சிசிடிவி கேமராக்கள் இந்த பிரதேசத்தை சுற்றி பொருத்தப்பட்டிருக்கிறது மொத்தமாக நான்கு சிசிடிவி கேமராக்கள் இப்போ இயங்கிக் கொண்டிருக்கின்றன